கடந்த ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் இது ஏன் ட்ரெண்டிங் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஆசை ஆசையாக iphone வாங்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லி செல்ஃபோனை ஆர்டர் பண்ணி பணமும் கட்டிட்டு காத்திருந்தவருக்கு வந்தது சென்ட் பாட்டில். இதை ரிட்டன் எடுக்க சொன்னாலும் எடுக்க மாட்டேங்கிறான். ஏன் இதை அமிச்சிங்க, நான் கேட்டது செல்ஃபோன் தானே அப்படின்னு கேட்டால் கூட அதுக்கு சரியான பதிலும் இல்லை. நீங்கள் ரிட்டன் போடுங்க, பார்த்துக்கலாம். என்ன ஒரு ஆணவமான பதில். நம்மகிட்ட பதில் பேசுகிறவன் யார், நம்ம யார்கிட்ட பணம் கட்டணும்? இந்த மாதிரி நம்மளுக்கு மாற்றுப் பொருள் வந்துருச்சு, இதை அவன்கிட்ட நம்மளால் திருப்பி அனுப்பிச்சிட்டு பேமெண்ட் வாங்க முடியுமா, இல்லை நம்ம நினச்ச பொருளை வாங்க முடியுமா? எல்லாமே கேள்விக்குறி தான். நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், நம்மளை சுற்றி பல கடைகள் இருக்குது, தெருவுக்கு 4 செல்ஃபோன் கடை இருக்குது. நம்ம அந்த கடைக்கு போனோம்னா நம்ம பிடிச்ச மாடலை 10 ரூபா 5 ரூபா கம்மியாக பேசி கூட நம்ம வாங்கிக்கலாம். மிஞ்சி போனால் அவன் ஆன்லைனோட ஒரு 500 அதிகமாக சம்பாதிப்பானா, சம்பாதிச்சு போகிறான். நம்மளை நம்பி நம்ம வீட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கான். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கேப் மாதிரியை நம்பி பணத்தை நம்ம அமுச்சிட்டு 4-5 நாள் காத்திருக்கோம், இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளைக்கு கழிச்சு வந்துடும்ன்ட்டு. ஆனால் வரது என்ன, 33,500 ரூபாய்க்கு வந்தது 250 ரூபா சென்ட் பாட்டில். இன்றைக்கி யார் என்ன பாடு, உன்னால் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? ஆ, போய் இன்றைக்கி ஸ்டேஷனில் போய் நின்று கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காரு. ஐயா நான் செல்ஃபோன் ஆர்டர் பண்ணேன், செல்ஃபோன் வராமல் சென்ட் பாட்டில் வந்திருக்கு, என் பேமெண்ட்டையும் பிடிங்கிட்டான், கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க ஐயா, இது தேவையா இது உனக்கு? உனக்கு 1008 வேலை இருக்கும். நம்ம அதான் சொல்கிறது, 500 ரூபா 1000 ரூபா கம்மியாக கிடைக்குதேன்னு எங்கேயோ கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற ஒருத்தனை வாழ வைக்காதீங்க. அவன் நமக்கு எந்த ரூபத்தில் ஆப்பு சொருவான்னு நமக்கே தெரியாது. நான் ஏற்கனவே ஒருத்தர் 1,80,000 கொடுத்து லேப்டாப் ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண லேப்டாப்பை கொடுத்து அனுப்பிச்சுக்கிறான். ரெண்டாவது வாட்டி ரிட்டர்ன் போட்டிருக்காரு, ரெண்டாவது வாட்டியும் அதான் வந்திருக்கு. இந்த மாதிரி பல கேப் மாதிரி தானே நடக்குது. என்ன, அதனால் தயவு செய்து நம்ம சுற்றி இருக்கக்கூடிய, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய வியாபாரிங்களுக்கு நீங்கள் வாழ்வு கொடுங்க. அவங்கக்கிட்ட போய் நீங்கள் 1000 ரூபா கம்மியாக பேசலாம். பொருள் ஏதாவது ஃபால்ட்னா கொடுத்துட்டு 2 நாளில் ரீப்ளேஸ்மெண்ட் வேறு பொருளை கொடுத்துருவாங்க. இல்லை ஏதாவது ரிப்பேர்னா சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம உரிமையோட கேட்கலாங்க. யோ உன்னை நம்பி தானே நான் வந்தேன், ஏன் அப்படி பண்ணிட்டேன், வேறு மாற்றி கொடுத்தேன்னா உடனே கொடுத்துருவான். எங்கேயும் ஓட போகிறது இல்லை. ஏன்னா நம்மளை நம்பி லட்சக்கணக்கில் மோல் போட்டு கடை வச்சுருக்கான். இதெல்லாம் நம்பாமல் டக்கு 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 டக்குன்னு தட்டுறது, இதோ 1000 ரூபா கம்மி, இதோ 500 ரூபா கம்மி, மொத்தமாக வாயில் முழுங்கிட்டு ஏப்பம் விட்டு அமுச்சிருவான். நான் பல முறை உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து ஆன்லைன் வியாபாரத்தை நம்பாதீங்க. 100 200 கம்மியாக கிடைக்குதேன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் நீங்கள் இழக்காதீங்க. புரியுதுங்களா? அருகில் இருக்க கடைக்கு போங்க. ஏதாவது ஒரு கடையாக இருக்கட்டும், டிவி வாங்கணுமா, பைக் வாங்கணுமா, இல்லை பீரோ கட்டில் வாங்கணுமா, இல்லை செல்ஃபோன் வாங்கணுமா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த கடையில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச ரேட்டு நீங்கள் கேளுங்க. 100 200 கம்மியாக கேளுங்க. கேட்குறது உங்கள் கடமை. புரியுதுங்களா? கொடுக்கறதும் கொடுக்காததும் அவனோட உரிமை. அது வரைக்கும் பொருள் அவங்க கையில், காசு உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் பிடிக்கலையா வேறு கடைக்கு டக்குன்னு போய் வாங்கிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. தயவு செய்து ஆன்லைன் நம்பி ஏமாறாதீங்க.